Hi friends, welcome to our Aimpon jewellery wholesale சேனலுங்க. இந்த சேனலில் வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்கப் பெண்டன்ட் வச்ச ஒரு டாலர் செயின் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த டாலர் செயின் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஸ்டோன்ஸ், ஏடி ஸ்டோன்ஸில் வந்து மேக் பண்ணியிருக்காங்கங்க. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு ஃபோமிங் மெட்டீரியல் இருந்தாலும் எக்ஸாக்டாக லுக் வைஸாக வந்து நமக்கு வந்து நைன் ஒன் சிக்ஸ் செயின் மாதிரி தாங்க வரும். இதோட செயின் வந்து நமக்கு வந்து பாக்ஸ் செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நைன் ஒன் சிக்ஸோட அந்த பாக்ஸ் செயின் பேட்டர்னும் இதோட பாக்ஸ் செயினும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரே மாதிரி இருக்குங்க. இது எல்லோ இஷா மஞ்சளாலாம் இருக்காது இந்த செயின். நான் உங்களுக்கு வந்து நார்மலான ஒரு சன்லைட்டில் தான் வச்சு காமிச்சிட்டு இருக்கேங்க. எந்த விதமான லைட் செட்டிங், பேக்ரவுண்ட் செட்டிங் இல்லாமல் நார்மலான சன்லைட்டில் இதோட எக்ஸாக்ட் குவாலிட்டி தான் என்னோட வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ வந்து ப்ளீஸ் வந்து என்னோட இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நான் இந்த மாதிரி நேச்சுரல் சன்லைட்டில் நேச்சுரல் லுக்காக தான் எடுத்து நான் உங்களுக்கு வியூ பண்ணி நான் வந்துட்டு ஹானஸ்ட்டாக போடுறேன். என்னோடய ஷார்ட்ஸு, வீடியோஸு எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நான் அதில் டேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து மோர் கலெக்ஷன்ஸை நீங்கள் போய்ட்டு அதில் பார்க்கலாங்க. என்னோடய அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு வேணும்னா என்னோடய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் எடுத்துக்கலாங்க. ஆர்டர் எடுத்து அன்றைக்கே வந்து நாங்கள் வந்து டிஸ்பேட்ச் ட்ராக்கிங் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ வந்து டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பொருள் வந்து வந்து சேர்ந்துருங்க. ஸோ வந்து என்னோட இந்த சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவு வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேங்க.